இன்னைக்கு கடைசி காலத்தில் இருக்க பிரச்சனை என்ன? ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்கார்றதுக்கு இன்னைக்கு யாரும் ரெடியா இல்லை. தேவ சமூகத்தில் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் எல்லாம் வருத்தப்படுவீங்க. இவ்வளோ பேர் ஜபத்துக்கு வந்திருக்கீங்க, நல்லது. உங்கள் எத்தனை பேர்கிட்ட பர்சனல் ப்ரேயர்னு ஒன்று இருக்குது, பர்சனல் ப்ரேயர் டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம கை தூக்க சொன்னால் ஒரு 10 பேர் கை தூக்கிடுவீங்க, மிச்ச பேர் தூக்க மாட்டீங்க. ஏன்னா உண்மை உள்ளவர்கள் நீங்கள். அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்க விரும்பலை. அதாவது ஒரு கூட்டம் வைக்கிறாங்கன்னும் போது கூட்டம் வர்றது நல்லது. நீங்கள் ஆளை பார்த்து வரீங்க, இல்லைனா உண்மையிலேயே ப்ரேயருக்கு வரீங்க, ஓகே. இது வெளியே மேய்ச்சல், உள்ளே மேய்ச்சல் ஒன்று இருக்கு. உங்கள் பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப், நீங்கள் தேவனோட இருக்கிறதான ஐக்கியம், உங்களுக்கு கர்த்தரோட இருக்கக்கூடியதான தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல் வேலை என்னன்னா பைபிள் வாசிக்கிறது. பைபிள் வாசிக்காமல் காஃபி கூட குடிக்க மாட்டாங்க. அது ஒரு ப்ரொசீஜராக வீட்டில் வச்சுருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு பைபிள் வாசிக்கிறதுங்கிறது டைம் கிடைச்சா. பைபிள் வாசித்தியா? இன்னைக்கு டைமே இல்லைங்க, ரொம்ப பிஸி. எத்தனை பேர் கேட்டு பாருங்க, இன்னைக்கு பைபிள் வாசிச்சிங்களா? முந்தையெல்லாம் வீடுகளில், சர்ச்சில் வீடுகளில் போட்டே வைப்பாங்க, இன்று ஜெபித்தீர்களா, வேதம் வாசித்தீர்களா? இப்போ நம்ம டெக்னாலஜி வளர்ந்து கையில் மொபைல் ஃபோன், அப்புறம் ஐபேடு எல்லாம் வந்துட்டோம்னா பைபிள் வாசிக்க வேணாம்னு எவனும் சொல்லி கொடுத்துட்டான். ஏன்னா இந்த காலத்தில் போய் பைபிள் எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப அப்டேட் ஆகிட்டீங்க, அதனால் அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வெறும் ஆசீர்வாதமாக 4 பாட்டு பாடினீங்கனாலே போதும். இந்த புதுசாக ஒருத்தன் சொல்லி கொடுத்தான், ஜெபிக்கவே வேண்டாம், டான்ஸ் ஆடினா போதும்னா ஒருத்தன். இன்னொருத்தன் சொன்னான் விசில் அடிச்சா போதும்னா. எங்க இருந்தா கிளம்பி வராங்கன்னு தெரியல. கடைசி காலத்தில் ஜனங்க பாவமாக இருக்கு. அவன் சொல்றான் ஜெபமே பண்ண வேண்டாம், பைபிள் டான்ஸ் ஆடினா போதும். இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஜெப நேரத்தில் பாட்டு போட்டு விட்டு ஆடுங்க, சரியாயிருமா? இன்னைக்கு personal relationship with God is very important. அவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை ஏன் நோவா கையில் கொடுத்தாரு தெரியுமா? அந்த 6ஆம் அதிகாரத்தில் திருப்பி கீழே சொல்றாரு பாருங்க, நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாய் இருந்தான்.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீ உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
அவனுடைய personal life is very important. தேவனோடு சஞ்சரித்திருந்தான். உங்ககிட்ட கர்த்தர் ஒரு ப்ராஜெக்டை கொடுக்கணும், உன்னை நம்பணும், உன்னை கொண்டு கிரியை செய்யணும், உன்னை கொண்டு பெரிய காரியம் கர்த்தர் செய்யணும்னா ஏதோ ஆண்டவர் ஆள் இல்லாமல் எவன் கிடைச்சாலும் செய்யறதுக்குலாம் இப்போ ஆண்டவர் அப்படிலாம் இல்லை. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கர்த்தருடைய செலெக்ஷன் என்னைக்கும் மாறல. அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கும் ஒரே மாதிரி தான் செலெக்ஷன். நாம சரியா இருந்தால் தான் கர்த்தர் எடுத்து நம்மளை பயன்படுத்த முடியும். இல்லாவிட்டால் கர்த்தரால் எடுத்து பயன்படுத்த முடியாது. இன்னைக்கு உள்ளே போய் உட்காந்து கீழ் பூசுற அனுபவம் இல்லை. இன்னைக்கு உட்காந்து தேவனோடு கூட ஆவியில நிறையிற அனுபவம் இல்லை. ஓட்டை இருக்குது அங்கங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில.
ஆனால் ஆசை இருக்குது, என்னை கொண்டு பெரிய பேழை கட்டணும், ஆண்டவர் என்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கணும், என் சபை பெருசாகணும், என் ஊழியம் அப்படி வரணும் இப்படி வரணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த காலத்தில் ஒரு தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அண்ணா நான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா. சரிடா தம்பி, என்ன ஊழியம் பண்ண போகிறேன்னு கேட்டேன். எவாஞ்சலிசம் அப்படின்னா. ரொம்ப சந்தோஷம், எங்கே போய் பண்ண போகிறேன்னு. இல்லைண்ணே ஒரு பாட்டு பாடி யூடியூப்பில் ஏற்றலான்னு இருக்கிறேன்னா. எவாஞ்சலிஸ்டுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டேன். இல்லைண்ணே ஃபேஸ்புக்கில் போட்டோம்னா வாட்ஸ்அப்பில் ஏற்றிட்டோம்னா நிறைய பேர் பார்த்தாங்கன்னா இது எப்போ ஊழியமாச்சுனே தெரில, இது எப்போ ஊழியமாச்சுனே தெரில. ஒரு பிரபலமாக நல்லா பாடின தம்பி ஒருத்தனை ஒரு நாள் ஒரு இடத்துல சந்தித்தேன். நான் பார்க்கக்கூடாது நியாயமாக, ஏன்னா என்னை பார்த்தா நான் சும்மா என் வாய் சும்மாவும் இருக்காது, அதான் பிரச்சனையே எனக்கு. அப்போ அந்த தம்பி பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தம்பி எவ்வளோ லைக்ஸ் வருதுங்கிறது முக்கியமே இல்லை, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்றதும் முக்கியமே கிடையாது, தேவன் உன்னை விரும்புகிறாரான்றது தான் கேள்வி. 5, 10, 1 லட்சம் பேர் பார்க்கட்டும், 2000 2 லட்சம் பேர் பார்க்கட்டும், பார்க்குறவன் எல்லாம் பரலோகத்துக்கு வருவானா? அதான் கேள்வி. என்டர்டைன்மெண்ட்டுக்கு பார்க்குறவன் எத்தனையோ பேர் இருக்கான், அவன் எவ்வளோ பேர் வேணால் பார்த்துட்டு போட்டோம். ஆனால் எனக்கும் தேவனுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்றது தான் முக்கியம். நான் ஒரு பையன் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், அண்ணா உங்கள் ஊழியம் ஏணி தானே அப்படின்னா. ஆமாடா தம்பி, ஊழியத்துக்கு பேர் ஏணி தான். அப்போ அவன் கேட்டான், அப்படின்னா எல்லாரும் ஏற்றி விட்டு நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களான்னு கேட்டான். இந்த ஏணிக்கு பின்னாடி இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு உண்மையில் நான் நினைக்கவே இல்லை. அன்றைக்கி முடிவு பண்ணேன், நம்ம முதல்ல ஏறுறது, அப்புறமா தான் எல்லாரையும் ஏற்றுறது. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட அதான் பிரச்சனை. வெளியே புறம்பே வந்து போய் மேய்ச்சலை கண்ட இடத்துக்கு ஆசை. ஒரு ஊழியக்காரர்கிட்ட நான் இப்படி தான் சொன்னேன். அவர் சொன்னார், மோசேயை போல வர வேண்டும்னாரு. கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, விசுவாசி அது போயிடும், உங்களை போகக்கூடாதுன்னு. விசுவாசிக்கிட்ட இருக்க பிரச்சனை என்ன? அது போயிடும், கடைசியில் என்ன செய்யாது, உங்களை போகக்கூடாது. ஊழியக்காரன் ஊழியத்துக்கு வரவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், முதல்ல நாம் ஆயத்தப்பட்டிருக்கணும். நாம தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஆயத்தப்பட்டவங்களா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய முடியும். 3.5 வருஷம் இயேசு ஊழியம் பண்றதுக்கு 30 வருஷம் ரெடியானார். 30 வருஷம் ரெடியானார். இன்னைக்கு 3 மணி நேரம் ஊழியம் பண்றதுக்கு 30 நிமிஷம் ஜெபம் பண்றதுக்கு யாருக்கும் ரெடி இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, 3.5 வருஷம் ப்ராஜெக்ட் தான் இயேசுக்கு பூமியில். அதுக்கு ரெடி ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷம் ஆச்சு. 40 வருஷம் ஊழியம் பண்ணுறதுக்கு மோசேக்கு எத்தனை வருஷம் ஆடு மேய்க்கணும்? 40 வருஷம் ஆடு மேய்க்கணும். 40 வருஷம் ஆடு மேய்ச்சா அடுத்த 40 வருஷம் மினிஸ்ட்ரி. 30 வருஷம் தச்சு வேலை பார்த்தா அடுத்த 3.5 வருஷம் மினிஸ்ட்ரி. ஆண்டவர் எல்லாருக்கும் சும்மா கொடுக்கல. அத்தனை பேருக்கிட்டையும் கர்த்தர் ஒரு ஆயத்தத்தை எதிர்பார்க்கிறார். அந்த ஆயத்தம் என்ன தெரியுமா? நீ தேவனோடு கூட உட்கார்ந்து அடைக்கிற ஆயத்தம். இன்னைக்கு ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, இன்னைக்கு தேவ சமூகத்தில் காத்திருக்க நேரம் இல்லை. பிஸி பிஸி. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா மேலே போய் நின்று பாருங்க, ஜனங்க கேட்க நல்லா இருக்கும்பா. நல்லா இருக்குங்கிற சாட்சி வேஸ்ட், நல்லா இருக்குங்கிற சாட்சி டெட்லி வேஸ்ட். புரோஜனமா இருக்குங்கிற சாட்சி மட்டும்தான் கரெக்ட். இன்னைக்கு நிறைய பேர் நல்லா இருக்குன்றதை கேட்டு உங்க பாட்டு நல்லா இருக்கு, Worship நல்லா இருக்கு, உங்க ஸ்பீச் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏன் கலைஞர் ஸ்பீச் எல்லாரோட நல்லா இருக்கும், சினிமாக்காரன் பாடுற பாட்டு எல்லாரோட நல்லா தான் இருக்கும். ஆனா சினிமாக்காரனை விட குரல் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆனா நம்ம பாட்டு ஒருத்தனை ரட்சிக்கும், அதுக்கு பேர் தான் புரோஜனமா இருக்கு. நாம we are not performer, we are not performer, we are transformer. மாத்திரமே நம்ம இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன ஆயிருச்சு? தேவ சமூகத்தில் உட்காரத்துக்கு நேரம் இல்லை. உள்ள கீழ் பூச ரெடியா இல்லை, வெளியே கீழ் பூசறதுக்கு ரெடி, பார்க்க அழகா. சில நேரத்தில் இப்போ இருக்க அம்மாக்களுக்கு தான் சொல்லுவேன், எங்கள் அம்மா காலத்துலலாம் எப்போ வேணாலும் யாரை வேணால் வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம், பிரச்சனையே இருக்காது. இப்போ இருக்க அம்மாலாம் பாருங்க, யாரையா கூப்பிட்டு வந்தால் முதல் கேள்வி என்ன, சொல்லாமல் கொள்ளாமல் கூப்பிட்டு வந்துட்டீங்க? ஏன் அந்த சொல்லாமல் கொள்ளாமல் தெரியுமா? சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்தோன்னா வீட்டு ஆள் அலங்கோலமாக இருக்கும், சோஃபா மேலேயே எல்லாம் இருக்கும். அந்த வீடு மறுரூபம் ஆகும். ஒரு ஆளை பார்த்த உடனே டக்கா பக்கா பக்கான்னு மாறும். போயிட்டு உள்ள வீட்டுக்கார கேட்பாங்க, என்ன நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் கூப்பிட்டு வந்தீங்க, வீடை நான் அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இல்லை, அந்த வீடு எப்பவுமே அப்படி தான் இருக்கும். நம்ம அம்மா காலத்தில் வீடு எப்பவுமே எப்படி இருக்கும்? நீட்டாக இருக்கும். நம்ம வந்து சொல்லாமல் கொள்ளாமல் கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஆயத்தம் இல்லாமல் இருக்கும். கவனிச்சுக்கொள்ளுங்க, வெளியே தான் பார்க்க இன்னைக்கு நம்ம வீடை அழகாக வைக்கணும்னு நினைக்கிறோம். சிலர் வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்கவே முடியாது. வீட்டுக்குள்ளே என்ன செய்ய முடியாது? பார்க்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே வீடு, நான் ஒருத்தர் வீட்டுக்கு போனோம். ஆனால் அவங்க வீடோடைய இது எப்படி இருக்குன்னா, ஹாலு அப்படியே பக்கத்துலேயே டைனிங் ஹாலு, பக்கத்துலேயே ஓப்பன் கிச்சன். நம்ம ஊர்லலாம் கிச்சனுக்கு ஒரு டோர்னு ஒன்று இருக்கும். கன்ஃபார்மாக கிச்சனுக்கு என்ன இருக்கும்? ஒரு டோர் ஒன்று இருக்கும். அந்த டோரை போட்டு மூடி இருப்போம். ஏன்னா அந்த கிச்சனுக்குள்ளே நம்மளை தவிர வேறு யாரும் என்ன செய்யக்கூடாது, போனால் செத்தான்னு அர்த்தம்.
அந்த கிச்சனுக்குள்ளே வேறு எவன் போனாலும் செத்தான். அந்த தோசை கல்லை தவிர மிச்சம் எல்லா பக்கமும் மாவு ஊற்றி இருக்கும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது என்ன தான் செய்வாங்கன்னே தெரியாது. மாவு ட்ராவல் ஆகிறதுக்குள்ளே, அது சுற்றுறதுக்குள்ளே எங்கே பார்த்தீங்கன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும் நான் எங்கே பார்த்துருப்பேன். என்றைக்காவது ஒரு நாள் கிச்சனுக்கு போய் சமைக்கலான்னு போனோம்னா கிச்சன் வித்தியாசமாக இருக்கும். அம்மா காலத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சன் எப்படி இருக்கும்? நான் சொல்கிறது நிஜம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சமைக்கும் போதே துடைப்பாங்க. அதை சமைச்சு முடிக்கும் போதே. இப்போ இருக்க அம்மாவுக்கு கிச்சன் கிளீனிங் டேன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு யூபிலி வருஷத்துக்கு ஒரு தடவை வரும், 50 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் கிச்சன் கிளீனிங் டே அப்படின்னு இருக்கும். நம்ம அம்மாக்கள் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பித்தளை பாத்திரம் இருக்கும் அப்படின்லாம் செய்வாங்க. இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் இல்லை, நான்ஸ்டிக் தவா துடைத்தாலே போதும். நீங்கள் அவன் சொல்கிறான் டிவியில், நீங்கள் அழுத்திலாம் கூட தேய்க்க வேண்டாம், என்ன பண்ணலாம்? அப்படி இருக்கிற காலத்துலேயே கிச்சன் பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்க முடியாது. நான் அந்த வீட்டுக்கு போகிறேன், ஹாலு, டைனிங் ஹாலு, கிச்சன் எல்லாம் அப்படியே இருக்குது. பார்த்தா எல்லாம் தெரியுது. கிச்சன் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் கேட்டேன், இது எப்படி எப்பவுமே இப்படி தான் இருக்குமான்னு. அவங்க ஹஸ்பண்ட் சொன்னார், எப்பவுமே அப்படி தான் இருக்கும்னாரு. நான் எனக்கு வாய் சும்மா இருக்கு, அடுத்த கேள்வி நீங்கள் தான் க்ளீன் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமே செய்வோம். எதுக்கு சொல்கிறேன்னா, சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே கீழ் பூசி நல்லா இருக்கும் வீடு. நம்ம வீட்டுக்குள்ளே யாரும் திடீர்னு நம்ம கிச்சனுக்குள்ளே வர முடியாது. யாராவது திடீர்னு ரெஸ்ட் ரூம் போகணும்னு கேட்டாங்கன்னு வச்சுங்க, பல வீட்டில் ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, இவன் முதல்ல உள்ள போவான். ஆச்சரியமா இருக்கும். யாராவது திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணோம், ஒரு 1 மினிட் 1 மினிட் இந்த வரேன். அப்போ தான் அந்த வீடு என்ன ஆகுது உள்ள? ஆமாம், உள்ள கீழ் பூசலை. அதே மாதிரி தான் பல நேரங்களில் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை உள்ள எப்படி இருக்குது? ஆவியில இல்லை, அனல்ல இல்லை, அக்கினியில இல்லை, சும்மா மேலே உட்காந்து அடிக்கிறது. உன்னை கொண்டு கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. கர்த்தர் உங்களை கொண்டு கிரியை செய்ய வேண்டுமானால், கர்த்தர் உங்களுக்கென்று வச்சிருக்கிற விஷன் நிறைவேறுமானால் அது உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்டிருக்க வேண்டும். அப்பதான் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய முடியும். அல்லேலூயா. ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஜெபம் பண்ணாமல் வீட்டை விட்டு வெளியே நான் வரவே மாட்டேன். பைபிள் வாசிக்காமல் வரவே மாட்டேன். 7 மணிக்கு எனக்கு வேலை, பரவாயில்ல 5 மணிக்கு எழுந்திரிங்க. உலகத்தான போய் பாருங்க, 5 மணிக்கு கோயில் வாசலில் நிற்கிறாங்க. ஏன் பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்கென்று தெரிந்து கொள்ளுகிறார்? நம்மகிட்ட காணப்படாத எத்தனையோ பக்தி அவங்ககிட்ட காணப்படுது. அவன் காலையில் 5 மணிக்கு நிற்கிறான், பனியில் எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறான். நீங்கள் அப்படி குளிக்க வேண்டாம், சுடு தண்ணிலையாவது குளிங்க.
சில ஆட்கள்லாம் ஜோமனை ஏன் உட்காந்துருக்கான், அப்படியே விழுறான். பல்லு விளக்குறதில்ல, ஒன்றும் விளக்குறதில்ல. முதல்ல உங்களை சரி பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியத்தை கர்த்தர் அற்புதமாய் வெளியே செய்வார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.